ஏங்க இங்க வாங்க, எங்க டெல்டா மாவட்டத்தை பாருங்க. ஐயோ, இது சொர்க்க பூமிங்க. அது பசுமை நிறைந்த விவசாய ஊர் பாருங்க. பாக்குறதுக்கே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். அந்த அளவுக்கு இது விவசாய ஊருங்க, டெல்டா மாவட்டங்க அது. அதனால தாங்க மயிலாடுதுறைக்கே ஒரு அடைமொழி இருக்கு, ஆயிரம் ஆனாலும் மாயம் ஆகாதுங்க. மயிலாடுதுறை முக்கிய அடுத்துல என்ன தெரியுமாங்க, எங்க திருவாடுதுறை ஆதீனங்க. மயிலாடுதுறை பக்கத்துல இருக்கிற திருமணஞ்சேரி கோயிலுங்க. இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்ன தெரியுமாங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆகலையா, உங்களுக்கு வயசாகிட்டே இருக்கு ஆனா கல்யாணம் ஆகலைன்னு நீங்க ரொம்ப கவலைப்படுறீங்களா, கவலையை விடுங்க, உடனே திருமணஞ்சேரி கோயிலுக்கு வாங்க. இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா தொண்ணூறு நாளே உங்களுக்கு கல்யாணம் நடக்குங்கிறது இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சங்கள். ஸோ இந்த கோயிலை பார்த்துட்டு அப்படியே வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வாங்க. இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சங்கள் என்ன தெரியுமாங்க, உங்களுக்கு கை கால் வலியா, இல்லை மூட்டு வலியா, இல்லை தோல் சம்பந்தமான பிரச்சனையா, இல்லை ஆஸ்தமாவா, இல்லை உங்களுக்கு தீராத நாள்பட்ட பிரச்சனையா, கவலையை விடுங்க, உடனே மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற வைத்தீஸ்வரன் கோயிலுக்கு வாங்க. இந்த கோயிலை நீங்கள் இந்த குளத்துல நீங்கள் குளிச்சிங்கன்னா போதுங்க, உங்கள் உடல்ல இருக்கிற நூற்றி எட்டு நோய்களை குணமடையுங்கிறது இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சங்க. இதை பார்த்துட்டு அப்படியே சீர்காழியில் இருக்க சட்டநாத சுவாமிங்க. இது மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்கன்னாவே உங்களுக்கு மன அமைதி கிடைக்கிறது நிச்சயங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா பழையாறு, கொள்ளிடம், திருமுல்லைவாசல், நாங்கூர் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கோயில் இருக்குங்க. மயிலாடுதுறைக்கு நீங்கள் வந்தீங்கனாலே போதுங்க, நவகிரக கோயில் அனைத்துமே பார்த்தலாம். எல்லாமே பக்கம் பக்கம் பக்கமாக தாங்க இருக்குது. ஸோ அனைத்து கோயிலும் நீங்கள் பார்க்கறதுக்கு அருமையான ஒரு ஊர் தாங்க மயிலாடுதுறை. நவகிரக கோயில் எல்லாத்தையும் பார்த்துட்டு அடுத்து நீங்கள் எங்கே வரீங்கன்னா பூம்புகாருக்கு வாங்க. பூம்புகாரில் வரலாற்று மிக்க சிறப்பு அம்சம் நிறையவே இருக்குங்க. அதாவது மதுரை எரித்த கற்புக்கரசி கண்ணகி கோவலனுடைய வாழ்க்கை வரலாறு இங்கே பேசப்படுது. அது மட்டும் இல்லைங்க, சிலப்பதிகாரம் உருவாவதற்கு முக்கிய காரணமாக இருந்தது எங்க மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்கிற காவேரி பூப்பட்டினம் என்று சொல்லக்கூடிய பூம்புகார் தாங்க. இதுல ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எங்க மயிலாடுதுறை ஊர் பக்கத்துல இருக்கிற பூம்புகாரில் தாங்க அதிகமாக வணிகம் நடைபெற்றது. ஸோ அந்த அளவுக்கு புகழ்பெற்ற வரலாற்று மிக்க சிறப்பு அம்சங்கள் எங்க ஊர்ல மயிலாடுதுறையில இருக்குங்க. இங்கேருந்து ஜம்ப் ஆகி தரங்கம்பாடிக்கு வாங்க. தரங்கம்பாடியில நானூறு ஆண்டுகளுக்கு மிகவும் பழமையான டேனிஷ் கோட்டை இருக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே தான் முத முதலா பெண்களுக்கான பள்ளிக்கூடம் கட்டப்பட்டதும் இந்த தரங்கம்பாடி தான். முத முதலா தமிழில் பைபிள் அச்சடிக்கப்பட்டதும் இங்கு தான். முத முதலா செய்தித்தாள் அச்சடிக்கப்படுறதுக்கு மிஷின் கொண்டு வரப்பட்டதும் இங்கு தாங்க. ஸோ இப்படிப்பட்ட வரலாற்று மிக்க சிறப்பு அம்சங்கள் எங்கள் ஊர் மயிலாடுதுறை பக்கத்தில் இருக்க தரங்கம்பாடியில் இருக்குங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இங்கே தரங்கம்பாடியில் அந்த பீச்சு பக்கத்தில் ஓசன் காற்று கூட வீசுதுங்க. இந்த காற்றை சுவாசிச்சா நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இங்கே மிகவும் சுற்றுலா தலங்கள் இருக்குது, வரலாற்று மிக்க சிறப்பு அம்சங்கள் இருக்குங்க. ஸோ எங்கள் மயிலாடுதுறைக்கு வாங்க. இதை பார்த்துட்டு அப்படியே நேராக நீங்கள் அனந்தமங்கலம், அனந்தமங்கலத்தில் ஆஞ்சநேயர் கோயில் இருக்குங்க. ஸோ இது மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்ன தெரியுமாங்க, ஆசிய கண்டத்திலே மூன்று முகமும் பத்து கைகளும் கொண்ட ஆஞ்சநேயர் கோயில் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எங்க மயிலாடுதுறை ஊர் பக்கத்துல இருக்கிற அனந்தமங்கலத்துல தாங்க இருக்கு. ஸோ இந்த கோயிலை பார்த்துட்டு அப்படியே நீங்க எங்க வாரீங்கன்னா திருக்கடையூர், திருக்கடையூர் அமிர்த கடேஸ்வரர் கோயிலுங்க. இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. இந்த கோயிலுக்கு சிறப்பு அம்சம் என்ன தெரியும்னு பாத்தீங்கன்னா, இந்த கோயிலை வந்து கல்யாணம் பண்றது மிகவும் விசேஷமா இருக்குங்க. இருபது, ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் பண்ணக்கூடியவங்களை எல்லாருமே இந்த கோயிலை வந்து கல்யாணம் பண்ணா உங்களுடைய வாழ்க்கை மிகவும் சிறப்பா இருக்குங்கிறது இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சங்கள். கோயிலை பார்த்துட்டு நேரா நீங்க அடுத்து எங்க வரீங்கன்னா தில்லையாடி வள்ளியம்மை மணிமண்டபம் இருக்கு. அது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா எங்க மயிலாடுதுறை பக்கத்துல தில்லையாடியில தான் இருக்கு. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அவங்க விடுதலை ஒரு போராளிங்க.
பெண்களுக்காக முத முதலா மனித உரிமைகளுக்காக குரல் கொடுத்த அந்த வீர பெண்மணி தாங்க அவங்க. அதனால அவங்க பிறந்த ஊரான தில்லையாடியில அவங்களுக்கு ஒரு பெரிய மணிமண்டபம் கட்டியிருக்காங்க. அதுதாங்க எங்க மயிலாடுதுறை பக்கத்துல இருக்க தில்லையாடியில இருக்குங்க. இந்த கோயிலை பார்த்துட்டு அப்படியே நீங்க எங்க வரீங்கன்னா திருவிடைக்கழிக்கு வாங்க. திருவிடைக்கழியில முருகன் கோயில் இருக்குங்க. இந்த கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில். இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் என்ன தெரியுமாங்க? திருச்செந்தூர்ல இருக்கிற சூரத் பத்மனுடைய இரண்டாவது மகனான இரணையசூரனை கொன்ற பாவம் முருகனுக்கு கழிந்த தலம் தான் இந்த திருவிடைக்கழி. அதனால தான் திருவிடைக்கழிங்கிற பெயரும் வந்தது. நம்மளுக்கு பாவ விமர்சனம் போக்கும் இடமா இந்த தலம் இருக்குங்க. எங்க வரீங்கன்னா மயூரநாதர் கோயில். மயூரநாதர் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. இந்த கோயிலுடைய சிறப்பு அம்சம் என்ன தெரியுமாங்க? இங்க சிவனும் பார்வதியும் மயில் உருவத்துல இருக்காங்க. இந்த காட்சியை பார்க்கறதுக்காக ஏகப்பட்ட மக்கள் வந்து போயிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற கோயில்னா இது எங்க மயிலாடுதுறை ஊர் பக்கத்துல இருக்கிற மயூரநாதர் கோயிலுங்க. ஸோ அந்த கோயிலை பார்த்துட்டு கடைசி நீங்க எங்க வரீங்கன்னா காவேரி துலாக்காட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த காவேரி ஆற்றை இந்த நீர்ல குளிச்சிங்கன்னா இது காசிக்கு சமமா சொல்றாங்க. இந்த காசிக்கு சமமா ஒப்பிடுறாங்க எங்க ஊரை. அதாவது அந்த காவேரி ஆற்றங்கரை பக்கத்திலே காசி விஸ்வநாதன் கோயில் அமைஞ்சிருக்கு. இது ஆறு திருத்தலங்களை இதுவும் ஒன்றாக கருதப்படுது. அதெல்லாம் தாண்டி உலக புகழ்பெற்ற தென்னைமரக்குடி என்ன எங்க மயிலாடுதுறை.